தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபாரிகள் சங்கம் மற்றும் மாமல்லபுரம் வட்டார வியாபாரிகள் சங்கம் தென்சென்னை தெற்கு மாவட்டம் உள்ளடக்கிய மாமல்லபுரம் நகர வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் மறைந்த வணிகர் சங்க காவலர் வெள்ளையன் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கிய தென்சென்னை தெற்கு மாவட்ட தலைவர் MP மோகன். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபாரிகள் சங்கம் மற்றும் மாமல்லபுரம் வட்டார வியாபாரிகள் சங்கம் தென்சென்னை தெற்கு மாவட்டம் உள்ளடக்கிய மாமல்லபுரம் நகர வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் மறைந்த வணிகர் சங்க தலைவர் வெள்ளையன் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி தென்சென்னை தெற்கு மாவட்ட தலைவரும் மாமல்லபுரம் நகர தலைவருமான MP மோகன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபாரிகள் சங்கத்தின் மாநில தலைவர் கிருஷ்ணகுமார் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த வெள்ளையன் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியதுடன் ஏழை எளிய மக்கள் 1000 பேருக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாமல்லபுரம் நகர வியாபாரிகள் சங்க செயலாளர் SLS Sathyaraj, நகர பொருளாளர் எம் செல்வகுமார், நகர அமைப்பாளர் நரேஷ், தென்சென்னை தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் ராபின்சன், மாவட்ட பொருளாளர் சிவ வெங்கடேசன், மாவட்ட துணைச் செயலாளர் உமாபதி, மாவட்ட துணைத் தலைவர் தானேஸ்வரன் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
கவர் பண்ணே இல்லையா?
ஆனா இப்போ மலர் தூவுற மாதிரி இருக்கும்.